Hi students, welcome to Muppadai Defence Academy. RRB Group டிக்கான notification வந்திருந்தது. எல்லாரும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. எக்ஸாம் கிட்டத்தட்ட வரப்போகுது. அப்போ நம்மளுடைய யூடியூப்ல தொடரி டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தோம். அந்த வரிசையில் பசங்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு, நான் ரெகுலராக என்னால் படிக்க முடியலை, ஒரு ஆஃப்லைன் தேர்வை எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஃப்ரீ ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். டெஸ்ட் கொடுக்கல, ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம். ஆர்ஆர்பி கேள்வி தரத்தில் இருக்க போகுது. நேரில் வந்து இந்த தேர்வை எழுதணும். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்க போது நம்மளுடைய தமிழ்நாட்டில் 3 இடங்கள்ல, முப்படையின் 3 கிளைகள்லையும், விருதுநகர் கிளை மற்றும் திருச்சி கிளை மற்றும் பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய வேலூர் கிளையில இந்த டெஸ்ட்டை எழுதலாம். இது கம்பல்சரி முன்பதிவு பண்ணணும். இந்த ஷார்ட்ஸ் வீடியோடைய கீழே நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவும் கொடுத்துருப்பேன். இதோடைய ஷெடியூல் எல்லாமே, என்னன்னைக்கு என்ன டெஸ்ட் நடக்க போகுது, எந்த டேட் நடக்க போகுது, எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன். லிங்க், அதாவது நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல லிங்க் இருக்குது. அதில் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுடைய டீடைல்ஸ் கொடுத்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். 3 கேம்பஸோடைய அட்ரஸ் இங்க இருக்குது, ஓகேங்களா? இப்போ வேலூருடைய கேம்பஸ், திருச்சி கேம்பஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நம்பர் கால் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் வருகிற ஏப்ரல் 6 சண்டே டெஸ்ட் நடக்க போகுது. மொத்தம் 5 டெஸ்ட் இருக்குது, ஓகேங்களா? Thank you.